இந்த டிசம்பரில் என்னென்ன படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். முதல் படமாக December 5ஆம் தேதி Anupama parameshwaran நடிச்சு Lockdown அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து Lockdown சமயத்தில் வந்து ஒரு சாதாரண மக்கள் வந்து எப்படி அவங்களோட லைஃப்பை வந்து கொண்டு போனாங்க அப்படின்ற ஒரு நடந்த உண்மையான சம்பவத்தை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த படம் வந்து டிசம்பரில் ஃபர்ஸ்ட் படமாக ரிலீஸ் ஆகுது. December 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 2 படம் ரிலீஸ் ஆகுது. ஒன்று வந்து நம்ம Karthi நடித்த Vaa Vaathiyar, மற்றொன்று பார்த்தீங்க அப்படின்னா Vimal நடித்த Mahasena. இதில் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகிறது பார்த்தீங்கன்னா Karthi யோட Vaa Vaathiyar. நலன் குமாரசாமி இந்த படத்தை இயக்கியிருக்காரு. நலன் குமாரசாமி எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். சூதுக்கவும் காதலும் கடந்து போகும் அப்படின்னு செம்ம ஹிட்டான 2 படத்தை கொடுத்தவர். முதல் முறையாக Karthi யோட சேர்ந்து இந்த படத்தை எடுக்கிறனால இந்த படத்து மேலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்தை வழக்கமான Karthi யோட படமாக இல்லாமல் கொஞ்சம் விலகி ஒரு புதுமையான நகைச்சுவை த்ரில்லர் இந்த மாதிரி கொண்டு போகிறாங்க. ஸோ படம் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Vimal வந்து எப்போதும் ஒரு கிராமத்து கதை அப்படின்ற ஒரு இதில் தான் செட் ஆவார் அப்படின்றது ஒரு மக்களோட எண்ணம். Vimal வந்து ஒரு புதிய பரிமாணத்தில் நம்ம அந்த படத்தில் பார்க்கலாம். ஒரு பீரியட் பேஸ்டு ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Mahasena வந்து December 12ஆம் தேதி Karthi யோட வா வாத்தியாரோட சேர்ந்து ரிலீஸ் ஆகுது. அடுத்து December 18ஆம் தேதி ஆக்ஷன் படமாக காதல் மற்றும் நகைச்சுவை ஒன்று Retta Thala நம்ம Arun Vijay நடிச்சது. Arun Vijay பார்த்தீங்கன்னா சமீபகாலமாக ஒரு நல்ல விதமான கதை அம்சம் கொண்ட படங்கள் வந்து தேர்ந்தெடுத்து நடிக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி LIK Pradeep Ranganathan பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படம் பண்ணுவார். அதோட சேர்ந்து எஸ்.ஜே. சூர்யா இருக்காரு. இந்த படத்தை வந்து விக்னேஸ்வரன் தான் இயக்கியிருக்காரு வருது. ஸோ தமிழ் சினிமாவுக்கு எப்போதும் மறக்க முடியாத நாள் தான். ஏன்னா தொடர்ந்து வந்து ஹாலிடேஸ் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 மாறுபட்ட படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது. ஒன்று பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் Navin Pauly நடி Sarvam maya என்ற தலைப்பில் ஒரு படம் வந்து எடுக்கிறாங்க. இது ஒரு மாயாஜால பீரியாடிக்கல் படம் நினைக்கிறேன். கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்ற பார்க்கலாம். அடுத்து நம்ம Vikram prabhu எப்பயுமே வித்தியாசமான ஒரு கதைக்களத்தை தான் தேர்ந்தெடுத்து கவனம் செலுத்துவார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Sirai அப்படின்ற ஒரு படத்தலை. ஸோ சிறைன்ற டைட்டில் பார்த்தாவே ரொம்ப ஆழமான கதை, ஒரு உண்மை சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நம்பலாம். ஸோ விக்ரமோட அழுத்தமான நடிப்பும் பட் யதார்த்தமான ஒரு கதைக்களமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த டிசம்பரில் மொத்தம் 7 படம் ரிலீஸ் ஆகுது.